சூழ்ச்சியால் வன்னியர்களை வென்றுவிடலாம் என்று நினைப்பவர்களிடம் ஏமாந்து விடாதீர்கள் என மருத்துவர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நேற்றிரவு பரப்புரை மேற்கொண்டார். விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட நல்லாபாளையம், அன்னியூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தார். அன்னியூர் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், 1972 கலைஞர் ஆட்சியில் மதுவிலக்கை ரத்து செய்த பிறகு தமிழ்நாடு குடிகார நாடாக மாறிவிட்டதாக கூறினார். அதன் விளைவுதான் இப்போது கள்ளக்குறிச்சியில் 60 உயிர்கள் பறிபோனது என்று வேதனை தெரிவித்தார். மது கடைகளை திறந்து சாராயத்தை ஆறாக ஓடவிட்டு பெண்களை விதவைகளாக மாற்றிய திமுகவுக்கு வாக்களிக்கலாமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். எனவே பாமக வேட்பாளர் சி. அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். 72 மதுவை கொண்டு வந்தார். பூரண மதுவிலக்கை ரத்து செய்தார். அதனுடைய விளைவு இப்பொழுது கருணாபுரம் 60 பேர் சாவு.
நீங்கள் இந்த சாராயத்தை குடிச்சு நாசமா போங்க என்று சொல்லுகின்ற இந்த கட்சியை இருக்கலாமா? இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா? உதயசூரியனுக்கு ஓட்டு போடலாமா? இந்த சாராயத்திலே இந்த ஆட்சி நடத்துற சாராய ஆலைகளுடைய அதிபர்கள் இவங்க தான். இதுவரைக்கும் 30-35 லட்சம் இளம்பெண்கள் விதவையா இருக்கிறாங்க. உங்களுக்காகவே உங்கள் முன்னேற்றத்திற்காகவே வாழ்ந்து வருகின்ற என் பேச்ச இது வரைக்கும் கேட்ட மாதிரி இன்னைக்கும் கொஞ்சம் கேளுங்க. இந்த அன்புமணிக்கு வாக்களிங்க.
இதனைத் தொடர்ந்து மேல்காரணை கிராமத்தில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேசிய அவர், இந்த ஊமை ஜனங்களுக்காக பாளையங்கோட்டை சிறையை தவிர தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சிறைகளையும் பார்த்திருப்பதாக கூறினார். வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக தேர்தல் புறக்கணிப்பு உட்பட பாமக நடத்திய போராட்டங்களை விரிவாக எடுத்துக் கூறிய அவர், காவல்துறையின் அத்துமீறல்களை எடுத்துக் கூறினார். சூழ்ச்சியால் வன்னியர்களை வென்றுவிடலாம் என நினைப்பவர்களிடம் ஏமாந்து விடாதீர்கள் என்றும் கூறிய அவர், வன்னியர்கள் ஆள வேண்டும் என்றால் தன் பின்னால் அணிவகுத்து வாருங்கள் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
எப்பொழுது என் பின்னால வர போறீங்க? எப்பொழுது இந்த நாட்டை நாம் ஆள போறோம்? தமிழ்நாட்டிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஜாதி வன்னிய ஜாதி தான். நாங்கள் ஆளக்கூடாது. அதுதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பான்னு சொல்றேன். போய் நம்ம முதலமைச்சர்கிட்ட இந்த ஊமை ஜனங்களுக்கு நீ தான் உதவணும்னு சொல்லி சொன்னேன். ஏன் ஜாதி வாரி கணக்கெடு இப்போ என்னால் முடியாது, அது மத்திய அரசு தான் பண்ணணும். என்ன பண்ணுறது? எல்லா வன்னியர்களும் 3 நாமத்தை போட்டுங்க, நானே போட சொல்கிறேன், எங்கள் கட்சிக்காரங்களை விட்டு போட சொல்கிறேன், நீங்கள் போட்டுங்க. நீங்கள் ஊமை ஜனங்கன்னு சொல்கிறீங்களே போட்டுங்க, இல்லை நான் போட சொல்கிறேன். என்னைக்கு இந்த சமுதாயம் திருந்தும்? என்னைக்கு இந்த சமுதாயம் ஏன் பின்னால் வரும்? இல்லை, தமிழ்நாட்டில் 370 ஜாதிகள் இருக்குது. 370 ஜாதிகளில் இந்த ராமதாஸ் மாதிரி சத்தியம் பண்ணிட்டு எந்த பதவிக்கும் போகக்கூடாதுன்னு உங்களுக்காக 45 வருஷமா போராடுறேன்னு ஏன் பின்னால நீங்க வந்திருக்கணுமா இல்லையா? அதனால சொல்றேன், இனியாவது நீங்கள் விழிப்போடு இருங்கள்.
மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமார், வழக்குரைஞர் கே. பாலு, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, பேராசிரியர் தீரன், பாஜக நிர்வாகி ஏ.ஜி. சம்பத் மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் பரப்புரை கூட்டங்களில் கலந்து கொண்டனர்.